அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம இப்போ இங்கே பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்தி இலக்கியத்தில் சீறாப்புராணம். சீறாப்புராணம் அப்படிங்கிறது ஒரு இஸ்லாமிய தமிழ் காப்பியம். இந்த இஸ்லாமிய தமிழ் காப்பியத்தை எப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னு சொன்னால் முற்கால இஸ்லாமிய தமிழ் காப்பியம் என்றும் சொல்லலாம், இக்கால இஸ்லாமிய தமிழ் காப்பியம் என்று சொல்லக்கூடிய பெருமை வாய்ந்த ஒரு காப்பிய நூல் அப்படின்னு சொன்னால் சீறாப்புராணம். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் யாரை பற்றின வரலாறு அப்படின்னு சொன்னோன்னா முகமது நபியினுடைய வரலாற்று செய்திகள், பிறப்பிலிருந்து அவருடைய வளர்ப்பு, அவருடைய செயல்கள், அவர் கற்றுக்கொண்ட முறை, மக்களுக்கு நல்லது செய்த செயல்கள் அனைத்தை பற்றியும் முழுக்க முழுக்க சொல்லியிருக்கிற ஒரு நூல் சீறாப்புராணம். சரி, இந்த சீறாப்புராணம் அப்படிங்கிற அந்த வார்த்தையினுடைய விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சீரத் அப்படிங்கிற அரபு சொல் தான் சீரா. சரி, அதனுடைய திரிபு தான் சீரா. சீரா அப்படிங்கிறது அரபு சொல். புராணம் அப்படின்னாவே நமக்கே தெரியும், பழமையான வரலாற்று செய்திகளை எடுத்து சொல்வது தான் புராணம். அப்போ இது அந்த முழு தலைப்புக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முகமது நபியினுடைய வரலாற்று செய்திகள் முழுக்கவும் அடங்கியிருக்கிற ஒரு நூல் தான் சீரா புராணம். அதனால சீரா புராணம் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் அரபு சொல் சீரா, விளக்கம் புராணம் என்பது வரலாறு, நபிகள் நாயகத்தினுடைய வரலாற்றை எடுத்து கூறுகின்ற ஒரு நூல் தான் இது. இதனுடைய தமிழ் வடிவம் தான் சீரா புராணம். சரி, இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உமர புலவர். முழுக்க முழுக்க சீரா புராணத்தை முழு வடிவம் கொடுத்து எழுதியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உமரப்புலவர். இவருடைய ஆசான் அப்படின்னு சொன்னால் கடிகை முத்து புலவர் தான் இவருடைய ஆசான். சரி, இவர் அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான், அவர் சொல்லத்தான் இவர் என்னது கடிகை முத்து புலவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் என்னது இந்த சீரா புராணத்திலே அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான் இந்த சீரா புராணத்திலே அவர் எழுதுறாரு. சரி, இதுக்கு ஒரு கருப்பொருள் வேணும் இல்லையா? யாராவது ஒரு ஐடியா கொடுத்தாதான் அந்த நூலை எழுத முடியும். அப்போ ஒரு ஐடியா யார் கொடுக்குறாங்கன்னா, ஒரு கதை ஒருத்தரை பற்றி நம்ம முழு வடிவம் கொடுக்குறோம்னு சொன்னால் அதுக்கு யாராவது ஒரு தூண்டுகோலாக இருக்கணும், யாராவது ஒரு எடுத்துக்காட்டாக எதையாவது சொல்லி கொடுத்தா மட்டும்தான் உங்களால் செய்ய முடியலையா? அப்படி அவர் யாருடைய உதவி பெற்றாருன்னு சொன்னால் செய்கு சதகுல்லா அப்படிங்கிறவருடைய கிட்ட கேட்டு அந்த கருப்பொருளை பெற்று அதுக்கப்புறம் தான் இந்த சீரா புராணத்தையே எழுத ஆரம்பிக்கிறாரு. இவர் எப்பேற்பட்ட புலமை வாய்ந்தவர் அப்படின்னு சொன்னால் வடநாட்டு புலவர் வாலை வாருதி அப்படிங்கிறவரை எட்டயபுர அவைக்களத்துல தன்னுடைய புலமையாலே அவரை இவர் வென்றவர். சரியா? அப்பேற்பட்ட புலவரையே தன்னுடைய வாதத்தினால வென்ற புலவர் அப்படிங்கிற பட்டத்தை பெற்றவர். சரியா? இந்த காப்பிய அமைப்பு அப்படின்னு சொன்னா நம்மளுடைய தமிழ் காப்பியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா காண்டங்கள் அப்படிங்கிற முறையில பிரிச்சிருப்பாங்க. ராமாயணம் ஆகட்டும், மகாபாரதம் ஆகட்டும், சிலப்பதிகாரம் ஆகட்டும், ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிறு காப்பியங்கள், இப்படி எல்லாமே நம்மளுடைய தமிழ் காப்பியங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னு சொன்னா காண்ட அமைப்பு முறையில 6 காண்டங்கள், 4 காண்டங்கள், 3 காண்டங்கள், அதுக்குள்ளே இருக்கிற படலங்கள் மாதிரி இந்த சீரா புராணமும் சில காண்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன காண்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காப்பியத்தினுடைய அமைப்பு முறையே அதுதான். இது எப்படி சொல்லலாம்னா, நம்மளாம் சொல்ற தமிழ் காப்பியங்கள் மாதிரி இதுவும் ஒரு காப்பியம் தான். ஆனால் என்ன, முழுக்க முழுக்க இஸ்லாமியத்தினுடைய கதையை எடுத்து சொல்ற, இஸ்லாமியத்தினுடைய நபிகள் நாயகத்தினுடைய கதையை எடுத்து சொல்றதுனால நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மாதிரியே இதுவும் காப்பிய அமைப்புல 3 காண்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்குது. அதுல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னா விழாத்துவ காண்டம். மொத்தம் பார்த்தீங்கன்னா அதுல படலங்கள் 24 படலங்கள் சொல்லப்பட்டிருக்குது. நுபுவத்துவ காண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 படலங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அஜரத்து காண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 படலங்களாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த காப்பிய அமைப்பு முறைதான் இதுக்குள்ள ஒவ்வொரு காண்டத்திலையும் எப்படி அவருடைய பிறப்பு பத்தி எங்க சொல்லப்படுது, அல்லது அவருடைய அந்த இஸ்லாமிய மார்க்கம் எங்க அவர் கத்துக்கிட்டாரு, எப்படி அவர் மக்களுக்கு எடுத்து சொன்ன காண்டங்கள் அப்படிங்கிற முறையில மூன்று காண்டத்திலையும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக சொல்லப்பட்டிருக்கு. சரி, இவருக்கு அந்த காலத்துல ஆதரித்தவர்கள், நண்பர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் இருந்திருப்பாங்க இல்லையா உமர புலவருக்கு. அப்படி அவருக்கு நண்பர்கள் அப்படிங்கிற முறையில பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல படிகாசு புலவர், நமச்சிவாய புலவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா கந்தசாமி புலவர் அப்படிங்கிற இந்த 3 புலவர்களுமே பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களுக்கு அந்த காலத்துல நண்பர்கள் அப்படிங்கிற முறையில 3 பேரும் அவர்களுக்கு அந்த காலகட்டத்துல உறுதுணையாக இருந்திருக்காங்க. சரி, ஆதரித்தவர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த நூலை எழுதக்கூடிய காலகட்டத்தில் இவருக்கு ஆதரித்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சீதகதி. 2 பேர் ஆதரிச்சாங்க. அதுல ஒருத்தர் சீதகதி, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னு சொன்னா பரங்கி அப்படிங்கிற ஊர்ல பிறந்த அபுல் காசிம் மரைக்காயர் அப்படிங்கிறவர். 2 பேரும் அந்த காலகட்டத்துல இவருடைய வாழ்ந்த வாழ்க்கையிலும் சரி, இவரோடு உறுதுணையாக இருந்து இவருக்கு இந்த நூலை வடிவமைப்பு கொடுக்கறதுல ஆதரித்த வள்ளல்களாக இருந்திருக்காங்க. சரி, இப்போ நம்ம இந்த காப்பி அமைப்பு முறையில ஒவ்வொரு காண்டத்துல பத்தி எது எதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, விழாத்துவ காண்டம் அப்படிங்கிறது, விழா அப்படின்னா அரபு சொல். சரியா? அந்த விழா அப்படிங்கிற அரபு சொல்லினுடைய மீனிங், பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பிறப்பு. அப்ப நபிகள் நாயகத்தினுடைய பிறப்பு, அவருடைய வளர்ப்பு முறை, அவர் என்ன தொழில், எந்த மாதிரியான முயற்சிகள் செஞ்சாரு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறது தான் முழுக்க முழுக்க அவருடைய குழந்தை பிறப்பு, செயல், படிப்பு, என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சொல்லியிருக்கிறது விழா தத்துவ காண்டம். இதுல பார்த்தீங்கன்னா மொத்தம் 24 படலங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நுபுவத்துவ காண்டம். இது எதை பத்தி சொல்லியிருக்கு? நுபுவத்துவ அப்படின்னு சொன்னா தீர்க்கதரிசி அப்படிங்கிறது ஒரு மீனிங், அர்த்தம். அப்போ இந்த காண்டத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, திருக்குறான்ல வானவர்கள் திருக்குறான்ல இருக்கிற கருத்துக்கள் எல்லாத்தையுமே, அந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கருத்துக்களை எல்லாம் வானவர்கள் எப்படி முகமது நபிக்கு எடுத்து சொன்னாங்க, எடுத்து சொன்ன கருத்துக்களை எல்லாம் இவர் எப்படி மக்களுக்கு எடுத்து சொன்னாங்க அப்படிங்கிறதும். அது மட்டும் கிடையாது, மக்கா நகரத்துல இருக்கிற குறைவாசிகள் அப்படிங்கிற ஒரு இனத்தவர் இவங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. அந்த செய்தியையும் இந்த நுபுவத்துவ காண்டத்துல சொல்லப்பட்டிருக்கு.
மொத்தம் பார்த்தீங்கன்னு சொன்னா 21 படலங்கள் இதுல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹஜ்ரத் காண்டம் அப்படிங்கிறது 27 படலம் சொல்லப்பட்டிருக்குது. இதுல என்னன்னா இதனுடைய தொடர்ச்சி. அதுல அதாவது இந்த குறைவாசிகள் அப்படிங்கிற மக்கா நகரத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த குறைவாசிகள் அப்படிங்கிறவங்க ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க. அதெல்லாம் தாங்க முடியாம இருந்த அந்த மக்கா நகரத்துல இருந்து அதை மதினா நகரத்துக்கு அவர் கிளம்பி அந்த இடத்துக்கு போறப்போ அந்த மக்கள் வந்து சொல்றாங்க, எங்ககிட்ட ஏன் நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்க நாட்டுக்கு வாங்கன்னு சொல்லி அவங்க அழைக்கிறதும், முகமது நபி அதை ஏற்றுக்கிறாரு வரேன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். அப்புறம் அந்த மக்கா நகரத்தை விட்டு மதினா நகரத்திற்கு செல்லுகின்ற அந்த தன்மை எல்லாத்தையுமே இந்த படலத்துல சொல்லப்பட்டிருக்குது. இது இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அவர் எப்படி இயற்கையோடு மக்களோடு கலந்து தான் கற்ற விஷயங்களை எல்லாம் எங்கெங்கெல்லாம் போய் என்னென்ன விஷயத்தையெல்லாம் அவங்க நல்லதை எடுத்து சொன்னார் அப்படிங்கிற முழுக்க விஷயமே இந்த படலத்துல சொல்லப்பட்டிருக்குது. அதாவது முகமதுனுடைய வாழ்க்கை வரலாறு என்பது முழுசா முழுமை பெற முடிஞ்சு போகல. ஒரு படலம், அதாவது அவருடைய 57வது வயதிலேயே அந்த படலம் என்பது செய்திகள் அனைத்தும் அதோடு முற்று பெறுது. அதனால நூல்னு பார்த்தீங்கன்னு சொன்னா முழுமை பெறவில்லை. ஆனால் செய்திகள் வந்து அவருடைய 57 வயது வரைக்கும் மட்டும்தான் செய்திகள் சீரா புராணத்துல சொல்லப்பட்டிருக்குது. இதுதான் சீரா புராணத்தினுடைய விளக்கம், அமைப்பு முறை, யார் அன்பர்களாக இருந்தாங்க, யார் ஆதரித்தாங்க, யார் மூலமாக இந்த சீரா புராணத்தை அவர் இயற்றினாரு, இதுல எத்தனை காண்டங்கள் இருக்குது, காண்டத்தில் எத்தனை விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குதுங்கிறத ஒரு சுருக்கமான வடிவம் தான் சீரா புராணத்தினுடைய அமைப்பு முறை. நன்றி, வணக்கம்.